Karur மாவட்டம் kulithalai அருகே பாப்பாக்கப்பட்டி கிராமத்தில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் மகா மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலை புனரமைத்து மகா கும்பாபிஷேகம் செய்வதற்கு கிராம பொதுமக்கள் முக்கியஸ்தர்கள் முடிவு செய்து கோவில் நிர்வாகத்திற்கு அனுமதி பெற்றனர். இந்நிலையில் கடந்த 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி அளவில் யாகசாலைக்கு முகூர்த்தக்கால் ஊன்றுதல் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி அளவில் kulithalai Kadambar கோவில் காவிரி ஆற்றில் இருந்து பக்தர்கள் தீர்த்த குடம் முளைப்பாரி எடுத்து வந்தனர். கடந்த 21ஆம் தேதி புதன்கிழமை காலை 9 மணி அளவில் பக்தர்கள் கொண்டு வந்த தீர்த்தத்தை யாகசாலையில் வைத்து சிவாச்சாரியர்கள் கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், லட்சுமி ஹோமம், வாஸ்தாந்தி பூஜைகள் நடைபெற்றது. மாலை 5 மணி அளவில் அணுக்கை விக்னேஸ்வர பூஜை, ஹோம கும்ப பூஜை போன்றவை நடைபெற்றது. இரண்டாம் கால பூஜையாக நேற்று 22ஆம் தேதி காலை 9 மணி அளவில் மங்கள இசை விக்னேஸ்வர பூஜை, விசேட சாந்தி உள்ளிட்ட உபச்சார பூஜைகள், பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. நேற்று மாலை 5:30 மணி அளவில் மூன்றாம் கால பூஜைகளும் நடைபெற்றது. இன்று காலை 8 மணி அளவில் நான்காம் கால பூஜையாக யாத்ரா தானம், கடம் புறப்பாடு நிகழ்ச்சியும், 9 மணி அளவில் சிவாச்சாரியார்கள் கோபுர கலசத்திற்கு வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் தீபாராதனையும் நடைபெற்றது. பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்திற்கு கோவில் தர்மகர்த்தாக்கள் டாக்டர் பார்த்திபன், பாப்பாக்கப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் இளங்குமரன் போன்றோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் இந்து சமய அறநிலைத்துறை கோவில் செயல் அலுவலர் சந்திரசேகரன் மற்றும் கோவில் பணியாளர்கள், கோவிலுக்கு பாத்தியப்பட்ட முக்கியஸ்தர்கள், சுற்றுப்பகுதியில் உள்ள பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோவில் விழா குழுவின் சார்பிலும் அன்னதானம் வழங்கப்பட்டது. kulithalai காவல்துறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் மேற்பார்வையில் காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் மற்றும் போலீசார்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.